வணக்கம். தமிழ்நாட்டுக்கு ஒரு மிக முக்கியமான வானிலை அப்டேட். வடகிழக்கு பருவமழை இப்போ ரொம்ப தீவிரமாகி இருக்கு. சோ அடுத்த சில நாட்களுக்கு நம்ம எதெல்லாம் எதிர்பார்க்கணும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு அவசர எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க, வாங்க டீடைலா பார்க்கலாம்.
முதல்ல முக்கியமான விஷயம் என்னன்னா, பருவமழை ரொம்ப தீவிரமடைஞ்சிருச்சு. இதனால மாநிலம் முழுவதும் பல இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சோ நீங்க எங்கேயாவது வெளியில போறதா திட்டமிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
சரி, அப்போ உடனடியா என்ன நடக்க போகுது, அதாவது அடுத்த 24ல இருந்து 48 மணி நேரத்துக்கு என்ன நிலவரம்னு முதல்ல பாத்திரலாம்.
பாருங்க, அடுத்தடுத்து சில முக்கியமான தேதிகள் இருக்கு. இன்னைக்கு, அதாவது நவம்பர் 17ஆம் தேதி, தென்மேற்கு வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ரொம்ப ஆக்டிவா இருக்கு. இதனால என்ன ஆகும்னா, நாளைக்கு நவம்பர் 18 செம்ம HeavyRain எதிர்பார்க்கலாம். இது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு சிஸ்டம் வருது. கிட்டத்தட்ட நவம்பர் 22ஆம் தேதி வாக்குல இன்னொரு புது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
இப்போ நான் சொல்ல போற மாவட்டங்கள்ல நீங்க இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. நாளைக்கு நவம்பர் 18ஆம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, அப்புறம் தேனி, இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் மிக கனமழை பெய்யும்னு வார்னிங் கொடுத்திருக்காங்க. சோ ப்ளீஸ் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க.
சரி, மழைன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் மனசுல வர்ற முதல் கேள்வி என்ன? நாளைக்கு ஸ்கூலுக்கு லீவ் விடுவாங்களா அப்படிங்கறதான. அத பத்தி என்ன தகவல் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம்.
ஆமா, இந்த ஒரு கேள்விதான் இப்ப எல்லா பெற்றோர் மாணவர்கள் மனசுலயும் ஓடிட்டு இருக்கு.
பாருங்க, ஸ்கூல் லீவ் விஷயத்துல ஃபைனல் டெசிஷன் எடுக்கிறது அந்தந்த மாவட்ட கலெக்டர் தான். மிக கனமழை எச்சரிக்கை இருக்கிற மாவட்டங்கள்ல லீவு விட நிறைய சான்ஸ் இருக்கு. ஆனாலும் மழை எந்த அளவுக்கு பெய்யுதுன்னு பார்த்துட்டு தான் அவங்க அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க. ஸோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்க.
ஓகே, இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், ஏன் திடீர்னு இப்படி மழை தீவிரம் ஆயிருக்கு? இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணம் என்ன? வாங்க அதையும் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மொத்த மழைக்குமே முக்கிய காரணம் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தான். சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு வேக்யூம் கிளீனர் மாதிரி. ஒரு இடத்துல காத்தோட பிரஷர் கம்மியாகும் போது அது சுத்தி இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாம் சர்ருன்னு உள்ள இழுக்கும். அப்படி இழுக்கப்பட்ட ஈரப்பதம் தான் ஒன்னா சேர்ந்து பெரிய மேகமா மாறி நமக்கு மழையா கொட்டுது.
இப்போதைக்கு இலங்கை பக்கத்துல தென்மேற்கு வங்கக்கடல்ல அப்படி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. அது அடுத்த 24 மணி நேரத்துல மெதுவா மேற்கு வடமேற்கு திசையில நகரப்போகுது. அது நகர நகர தமிழ்நாட்டை நோக்கி ஈரப்பதத்தை தள்ளுறதால தான் இப்போ மழை இவ்ளோ தீவிரமா இருக்கு.
இதுதான் இப்போதைய உடனடி நிலவரம். சரி, நாளைக்கு நாளை மறுநாள் மட்டும் இல்லாம வர்ற நாட்கள்ல வானிலை எப்படி இருக்கும்னு ஒரு பார்வை பார்க்கலாம்.
வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்றாங்கன்னா, குறைஞ்சது நவம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை தொடர வாய்ப்பு இருக்காம். சோ இன்னும் ஒரு சில நாட்களுக்கு நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
சரி, நம்ம தலைநகர் சென்னையோட நிலைமை என்ன? சென்னையை பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டமா இருக்கும். அங்கங்க லேசான மழை அல்லது மிதமான மழை பெய்யலாம். மேக்சிமம் டெம்பரேச்சர் 27 டிகிரி, மினிமம் 23 டிகிரி இருக்கும். ஆனா தமிழ்நாடோட மத்த மாவட்டங்கள்ல பரவலா மழை தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது.
இப்ப பெய்யுற மழைய தாண்டி இன்னும் கொஞ்சம் பெரிய ஒரு எச்சரிக்கை இருக்கு. இது நவம்பர் டிசம்பர் மாசத்துக்காக. ஆமாங்க, நான் புயலை பத்தி தான் பேசுறேன்.
ஆமா, இது கேக்குறதுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற விஷயம்தான். வர்ற நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல 2 அல்லது அதுக்கு மேற்பட்ட புயல்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வானிலை நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. ஆனா ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான விஷயத்தை நான் தெளிவுபடுத்திடுறேன். இப்போதைக்கு புயல் காற்று எதுவும் வீசல. இது உடனடியான ஆபாயம் கிடையாது. ஆனா வர 2 மாசத்துல புயல்கள் உருவாகிறதுக்கான சாத்தியம் அதிகமா இருக்கு. அதனால நாம இப்போ இருந்து தொடர்ந்து கவனமா இருக்கணும்.
அதனால இந்த மழைக்காலத்துல அரசாங்கத்திலிருந்து வர்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை அப்பப்ப செக் பண்ணிட்டே இருங்க. எதுவா இருந்தாலும் ரொம்ப முக்கியம், நீங்க பாதுகாப்பா இருக்கிறது தான். அடுத்த அப்டேட்டோட நான் உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன். நன்றி.